நம்ம மாண்புமிகு முதல்வர் சொன்னார், வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு. இந்த 221ல போன வருஷத்துக்கு முன்னாடி 47% திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு 52% உயர்ந்திருக்கும் நேரத்தில் 200 சொல்றது கூட தவறு, 234 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக மாண்புமிகு முதல்வர் என்கின்ற வகையில் இந்தியாவில் நம்பர் 1 முதல்வராகவும் ஆட்சிகளில் நம்பர் 1 ஆட்சி என்கின்ற வகையிலேயும் இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலான இடத்தை பெற்றிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு இன்றைக்கு ஏன் நாம் பிறந்த நாள் விழா நடத்த வேண்டும்? இவ்வளவு தாய்மார்கள் எழுச்சியோடு நீங்கள் அமர்ந்து, நானும் இங்கே ஒரு 5:30 5:45 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். வந்ததிலிருந்து பார்க்கிறேன், இவ்வளவு தாய்மார்கள் மிகுந்த எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததோடு மட்டுமல்லாது இவ்வளவு பொறுமையோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த இயக்கத்தை இன்னமும் ஒரு நூற்றாண்டு ஆனாலும் யாராலும் தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதற்கு இந்த நிகழ்வு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை எல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல ஒரு 5 மணித்துளிகளில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. என்னடா இவன் எவ்வளவு நேரம் பேசி போறானோன்ற மாதிரி பயப்படவும் தேவையில்லை. நம்ம முதல்வருக்கு போன வருஷம் எலெக்ஷன் இதே நேரத்தில் நடந்தது. இங்க பேசின தமிழச்சி தங்கபாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு அவர் போட்டியிட்ட நேரத்தில் நம்முடைய சென்னை தெற்கில் 2,27,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள். இப்போ சரியா ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ இந்தியா டுடேங்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய பத்திரிகையும் சி ஓட்டர்ஸ்ங்கிற ஒரு நிறுவனமும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இப்போ ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நடந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2.25 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அவங்கள ஜெயிக்க வச்சுங்க. இப்போ மக்களோட மனநிலை எப்படி இருக்கு? இதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு தலைப்பு போட்டு mood of the nation, mood of the நேஷனுங்கிற தலைப்புல ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க சி ஓட்டர்ஸும் நம்முடைய இந்தியா டுடேவும். நடத்தினப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை நீங்க 2,27,000 ஓட்டுல ஜெயிக்க வச்சப்ப தமிழ்நாட்டுல திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு 47%. ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்கன்னா 52% இருக்குன்ற. இப்ப 5% உயர்ந்திருக்கிறது. இந்த 47% இருக்கிற போது திமுக தமிழ்நாட்டில் பெற்ற அதிகபட்ச வாக்குகள் எத்தனை தொகுதிகள்னா 221 தொகுதிகள். 234ல 221 தொகுதிகள்ல திமுக அதிகபட்ச வாக்குகளை பெற்றது. அப்ப மீதி இருக்கிற 13 பேர் யாரு? 8 பேர் அதிமுக, 2 பேர் பாமக, 3 பேர் தேமுதிக. ஆக 13 பேர் எதிர்கட்சியில அதிக ஓட்டு, 221 பேர் திமுக அதிக ஓட்டு. இதனாலதான் நம்ம மாண்புமிகு முதல்வர் சொன்னார், வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு.
இந்த 221ல போன வருஷத்துக்கு முன்னாடி 47% திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு 52% உயர்ந்திருக்கும் நேரத்தில் 200ன்னு சொல்றது கூட தவறு, 234 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நிறுவனம் இன்னொரு கருத்து கணிப்பையும் நடத்தினாங்க. கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கு 47ல இருந்து 52 உயர்ந்திருக்கு, அதுக்கு பேரு மூட் ஆஃப் the nation. இன்னொரு தலைப்புலயே அவங்க கருத்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க. என்னன்னா, Most popular CM in home state, ஒரு மாநிலத்தில் அதிக அதாவது பவர்ஃபுல்லான சிஎம் யார் அப்படிங்கிற மாதிரி இந்தியா முழுக்க கணக்கெடுப்பு நடத்தினாங்க. போன வருஷம் பிப்ரவரியில நமக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு தமிழ்நாட்டில் இருந்த செல்வாக்கு எவ்வளவுன்னா, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு இருந்த செல்வாக்கு அப்ப 36%. ஒரு வருஷம் கழிச்சு இந்த பிப்ரவரியில் அவங்க கணக்கெடுத்து அறிவிக்கிறாங்க 57%. அப்படியானால் 21% நம்முடைய முதல்வருக்கு செல்வாக்கு கூடியிருக்கிறது. இது இந்தியாவிலேயே பெரிய மாநிலங்களில் தமிழ்நாடுதான் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மாண்புமிகு முதல்வர் என்கின்ற வகையில் இந்தியாவில் நம்பர் 1 முதல்வராகவும், ஆட்சிகளில் நம்பர் 1 ஆட்சி என்கின்ற வகையிலேயும் இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலான இடத்தை பெற்றிருக்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள். இங்க பேசணுங்க நம்முடைய நம் மகேஷ் தொடங்கி துரைராஜ், கிருஷ்ணமூர்த்தி எல்லாருமே சைதாப்பேட்டையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, இந்த ஆதி திராவிடர் மாணவர்களுக்காக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், நம்ம மார்க்கெட்டு இன்னைக்கு இடிச்சு கட்ட போற அந்த பணி, மார்க்கெட் ஆஸ்பத்திரி கட்டி இருக்கிற அந்த பணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை 621 கோடியில சைதாப்பேட்டையில் அமைந்திருக்கிற மேம்பாலம், இங்க 57 கோடியில மத்திய கைலாசத்துல கட்டி இருக்கிற மேம்பாலம், இது எல்லாத்தையுமே பட்டியல் போட்டு சொன்னாங்க. திரும்பவும் நான் அதையே சொல்லாம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 1,15,00,000 தாய்மார்களுக்கு இன்றைக்கு மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தந்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னாரு, நாங்க இலவச பேருந்து பயணத்தை தருவோம்னு சொன்னாரு. அந்த வகையில இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் எத்தனை லட்சம் பயணங்கள், எத்தனை கோடி பயணங்கள் நடந்திருக்குன்னு சொன்னா 64 கோடியே, மன்னிக்கணும், 640 கோடியே 64 லட்சம் பயணங்கள் இந்த ஆட்சி வந்து நடந்திருக்கு. 640 கோடி பயணங்கள், இலவச பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த திட்டத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மகளிர் எவ்வளவு சதவிகிதம் பேர் பொது போக்குவரத்தை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா 32% பேர் பயன்படுத்தியிருந்தாங்க. 32% பேர் தான் இங்கு வருகை தந்திருக்கிற மகளிராக இருந்தாலும் சரி, அல்லது கிராமப்புறங்களில் இருக்கிற மகளிராக இருந்தாலும் சரி, பொது போக்குவரத்தை பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சதவீதம் பேர் பயன்படுத்துறாங்கன்னா 57% பேர் பயன்படுத்துகிறார்கள். அப்படி 57 லட்சம் பயணங்கள் இன்றைக்கு கூடுதலாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு மகளிருக்கு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார மேம்பாடு. ஒவ்வொரு சகோதரியும் இன்றைக்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிற சகோதரிக்கு மாதம் ஒன்றுக்கு 888 ரூபாய் இவர்களுக்கு சேமிப்பாக இன்றைக்கு அரசாங்கத்தின் சார்பில் கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு முத்துலட்சுமி நான் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இந்த இரு திட்டங்களினால் நம் வீட்டு குழந்தைகள் யாரெல்லாம் 6ல இருந்து 12 வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உயர்கல்விக்கு போறப்ப அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய், 8 லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு இன்றைக்கு இந்த அரசு மாதந்தோறும் 1000 ரூபாய் தந்து கொண்டிருக்கிறது. 28 லட்சம் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது, திறன் மேம்பாட்டு பயிற்சி கிடைத்திருக்கிறது. இப்படி குழந்தைகள் முதல் குடுகுடி கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற ஆட்சியாக நம்முடைய திராவிட மாடல் நாயகன் வணக்கத்திற்குரிய தளபதி mk Stalin அவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் மட்டுமல்ல, உலகில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாமும் கூட மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, இந்த சிறப்பான கூட்டத்தை இந்த அளவுக்கு மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாழ்த்தி, இறுதியாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளில் ஒரு உறுதிமொழியை அனைவரும் ஏற்க வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த உறுதிமொழிங்கிறது நம்ம எம்பி இப்போ அதுக்கு முன்னாடி பேசினாங்கல்ல, மும்மொழி திட்டம், நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்கும் இந்த திட்டத்திற்கு ஒரு 5-6 வரிகளான உறுதிமொழி. வருகை தந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று நான் இந்த உறுதிமொழியை சொல்ல நீங்கள் பின்தொடர வேண்டும் என்று கேட்டு உறுதிமொழியை படிக்கிறேன். தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம்.